Nee Naan Kaadhal சீரியலோட அப்கமிங் ப்ரொமோ வெளியாகிருக்கு. ஸோ இன்னிய எபிசோடில் கடைசியில் வந்து நம்ம அபியோட பேரண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அபியும் அணுவையும் அவங்க வீட்டுக்காரங்களையும் வந்து பார்த்திங்கன்னா மறு வீட்டுக்கு அழைக்கிறதுக்காக வந்திருக்காங்க இல்லையா? இப்போ இந்த ப்ரொமோவில் வந்து பார்த்திங்கன்னா மறு வீட்டுக்கு எல்லாருமே போகிறாங்க. ஆரத்தியெல்லாம் எடுத்து ரொம்ப அமோகமாக வரவேற்கிறாங்க. நம்ம ராகவுக்கு என்ன தான் பிடிக்கல அப்படின்னாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அபி எப்படியோ பிளாக்மெயில் பண்ணி ராகவை அங்கே அழைச்சிக்கிட்டு போயிடுறாங்க. அங்கே போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா தடபுடலாக விருந்துலாம் வைக்கிறாங்க, சமைச்சு சும்மா அசத்துறாங்க. இப்போ இலையெல்லாம் போட்டு சாப்பாடை போட்ட உடனே நம்ம அபி போயிட்டு மொத ஆளாக உக்காடுறாங்க. இதை கவனிக்கிற அபியோட அத்தை இருந்துக்கிட்டே, இது வந்து மாப்பிள்ளைக்கு தாண்டி மறு வீடு, உங்களுக்கு இல்லை, போயிட்டு மாப்பிள்ளையை அழைச்சிக்கிட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே நம்ம அபி போயிட்டு ராகவை அழைச்சிக்கிட்டு வந்து உட்கார வைக்கிறாப்புல. எல்லாருமே உட்காந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. சும்மா இருக்காம ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி ஊட்டிக்கிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அணுவும் ஆகாசும் டீசெண்டாக ஊட்டிக்கிறாங்க. ஆனால் நம்ம அபியும் ராகவும் வந்து பார்த்திங்கன்னா கோவத்தை இதில் தான் காட்டுறாங்க. சாப்பாடை அப்படியே உருட்டி அப்படியே வாயில் திணி திணின்னு திணிக்கிறாங்க. பதிலுக்கு நம்ம அபி சும்மாவா சும்மா அது இது எடுத்து நம்ம ராகவ வாயிலையும் திணிச்சு விடுறாங்க. இதெல்லாம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஃபன்னான எபிசோடு மாதிரி மூவ் ஆகும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் மறு வீட்டில் என்னெல்லாம் செய்ய போகிறாங்கன்னு.